ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நமக. துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்கும் மீனாட்சி முருகனுடைய அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நலமுடன் இருப்பீர்கள், நலமாக வாழ்வீர்கள். ஏன் அப்படின்னா, இதனால் வரைகள் வந்து ஆங்கில மாத பலனாக போட்டு இந்த குரோதி வருடத்திலிருந்து சித்திரை மாத பலன்களாக உங்களுடன் இந்த ராசி பலன்களை சொல்கிறதுக்கு உங்களுடன் இணைந்திருப்பது மீனாட்சி முருகன். குரோதி வருடத்தினுடைய ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத அது ஒரு தனிப்பதிவில் உங்களை சந்தித்தேன். இப்பொழுது மீண்டும் உங்களுடைய சித்திரை மாதம் எப்படி இருக்கும், அது குரோதி வருடம் இல்லையா, தமிழ் வருடம், நம் தமிழர்கள் அல்லவா. அப்போது நமக்கு இந்த ஆண்டுக்கோள்கள்லாம் முதல்ல பார்த்துருவோம். ஆண்டுக்கோள்கள் அதாவது கேது உங்களுக்கு சந்திரனுக்கு பன்னெண்டாம் இடத்துல, துலாம் ராசி நேயர்களுக்கு பூர்வ புண்ணிய சனியாக சனியுடன் செவ்வாய், ஆறாம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரனோட ராகு, ஏழில் குரு. அது வந்து கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருந்தது இந்த ஏழாம் இடத்துக்கு குரு. இப்போ வந்து எட்டாம் இடத்துக்கு குரு வரப்போகிறார். அப்போ ஒரு குரு பெயர்ச்சியை சந்திக்கிறோம். இப்போ வந்து புதன் வந்து வக்ரமாக இருக்கார். உங்களுடைய பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய விரையாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் வக்ரகதியிலிருந்து பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தன்னுடைய வக்ரத்திலிருந்து தணிகிறார். சரிங்களா? அப்போ அஞ்சாம் இடத்துல இருக்கிற பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நாலுக்கும் அஞ்சுக்கூடிய சனி பகவான் அஞ்சில் ஆட்சி பெற்றிருந்தார் இல்லையா. அவர் செவ்வாய் சேர்ந்த உடனே ஒரு சில பிரச்சனைகள் நடந்தது பூர்வீகத்தில். அது சண்டையாக இருக்கலாம், சாடியாக இருக்கலாம், பிரச்சனையாக இருக்கலாம், குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் கிடைக்காமல் கூட இருந்திருக்கலாம். நம்முடைய உறவினர்கள் வழியில் சில பிரச்சனைகளை சந்தித்தோம். ஆல்ரெடி பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்கும்போதே இரவில் தூக்கமின்மை, மனைவியுடன் பிரச்சனையாக கூட இருந்திருக்கலாம் இல்லையா. ஸோ அந்த காலகட்டங்களில் இதெல்லாம் எப்போ மாறும்னா குரு பயிற்சிக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. சரி, இப்போது இந்த குரு பயிற்சிக்கு என்ன பலன்? வருடக்கோள்கள் என்று சொல்லக்கூடிய இந்த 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 குரோதி வருடம் பிறக்குது இல்லையா. இப்போ இந்த குரோதி வருடத்துக்கு என்ன பலன், இதெல்லாம் பேஸ் பண்ணி இந்த சித்திரை மாதம் முதல் மாதம் குரோதி வருடத்தினுடைய சித்திரை மாதத்தில் முதல்ல துலாம் ராசிக்கு என்ன விதமான பலன்களை நம்ம அனுபவிக்க போகிறோம், என்ன விதமான பலன்களை நம்ம சந்திக்க போகிறோம், யாரெல்லாம் சந்திக்க போகிறோங்கிறத டீட்டெயில்ஸாக பார்த்துருவோம். முதல்ல ஏழாம் இடத்து குருவாக இருந்து அதை ஒன்றும் பண்ண பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் வந்து ஏழாம் இடத்துல குரு இருந்தாலும் அவர் பார்வை ப பார்வையில் சில மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு நமக்கு. தொழில் வழியிலாக இருக்கட்டும், மன ரீதியாக இருக்கட்டும், சஞ்சலங்களை சந்திச்சு கொண்டு இருந்தோம் இல்லையா. இப்போது அவர் வந்து ஸ்பெஷலாக அஞ்சாம் பார்வைன்னு சொல்கிறோம் இல்லையா. உங்களுடைய அயன சயன சுகம் என்று சொல்லக்கூடிய பன்னெண்டாம் இடத்தை குரு கேது சம்பந்தம் ஏற்படுது. அப்போ குரு கேது சம்பந்தம் ஏற்பட்டால் ஒரு தன வரவை கொடுக்கும், அது கடனாக இருக்கும். சரிங்களா? அடுத்தது எட்டாம் இடத்துல இருந்த குரு விருச்சிகம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய தனஸ்தானத்தை அவர் பார்க்குறார். அடுத்தது சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடம் இல்லையா, உங்களுக்கு மகரமாக வரும் இல்லையா. அப்போ அந்த மகரத்தை அவர் பார்க்குறார். அப்போ அந்த சுகம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்துல தாயாருனுடைய உடல்நிலையாகட்டும் இல்லையா. இப்போ எங்கள் அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, இல்லை வண்டியில் கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தது, காரில் கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தது, சுகத்தில் கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தது, அந்த பிரச்சனை ஒரு தீர்வு கண்டிப்பாக குரு கொடுப்பார். ஒரு அட்டம குருவாக இருந்து அவர் பார்க்குற பார்வைக்கு பலன் அதிகம் இல்லையா. அவர் பார்வை எந்த பாவகத்தை பார்க்குறாரோ அந்த பாவகம் விருத்தி அடையும் இல்லையா. இப்போது ரிஷபத்தில் இருந்த குரு, அது சுக்கிரனோட வீடும் கூட. உங்களுடைய ராசாதிபதி லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அந்த உச்சம் பெற்று ராகுனுடைய பிடியில் இருக்கிறது. இப்போ அந்த அந்த மாதிரியான காலகட்டங்களில் உங்களுடைய சனி திசையோ செவ்வாய் புத்தி நடந்திருந்தால் அது ஒரு இரண்டு பலன்களை அனுபவிச்சுக்கலாம் நம்ம. சரிங்களா? இப்போது சினி ஃபீல்டில் இருக்கிறவங்க, அதாவது கணினித்துறையை சார்ந்த எந்த தொழிலாக இருந்தாலும் அதில் கொஞ்சம் கொஞ்சம் முன்னேற்றங்கள் வந்திருக்கலாம். சரிங்களா? அப்போது பன்னெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அயனசயன சுகத்தை விரயஸ்தானத்தை குரு குரு பார்க்க போகிறார் அப்படின்னா, இவ்வளோ நாள் விரயமாக இருந்து வீண் செலவாக இருந்து வெட்டி செலவாக போய்கிட்டு இருந்தது ஒரு பிடிச்சி வச்ச மாதிரி ஒரு ஒரு நல்ல ஒரு பலன் அங்கே நடக்க போகுது. உங்கள் தனக்காரகன் இல்லையா, தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் சனியோட சேர்ந்து கும்மி அடித்தார் இல்லையா, அவர் என்ன பண்ண போகிறார் அப்படின்னா பன்னெண்டு நா இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டாம் தேதி ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி டிரான்சிட் ஆகி யாரோட சேர்றாரு, ராகுனுடைய பிடியில் போகிறாரு. ஸோ இந்த மாதிரியான காலகட்டங்களை நம்ம என்னத்தை பார்க்குறோம் அப்படின்னா, இந்த செவ்வாய் சனி சேர்க்கையிலிருந்து கொஞ்சம் மாடிஃபை, கொஞ்சம் முன்னேற்றம், அப்பாடா ஒரு ஒரு வேலை முடிஞ்சுதியா அப்படிங்கிற காலகட்டத்தில் புதன் செவ்வாய் சுக்கிரன் காம்பினேஷனில் போகிறாரு. அடுத்தபடியாக ஒரு அற்புதமான காலகட்டம் தான் உங்களுக்கு இப்போ வந்திருக்கிற அந்த குரு பயிற்சி. ஸோ அவ சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி மே மாதம் ஒன்றாம் தேதி இந்த குரு வந்து டிரான்சிட் ஆகி ரிஷபத்துக்கு வரார். ஸோ அந்த ரிஷபத்துக்கு வரும்போது சுக்கிரர் வந்து உச்சம் பெற்று அவர் என்ன பண்ணுறாரு, இருபத்தஞ்சாம் தேதி வாக்கில் அவர் பயிற்சி ஆகுறார். எங்கே? மேஷத்துக்கு பயிற்சி ஆகுறார். ஸோ உச்சம் பெற்ற இப்போ இந்த கிரக நிலைகள்லாம் ஒரு கிரகம் உச்சம் பெற்று ராகுனுடைய பிடியில் சிக்கிட்டு இருந்து செவ்வாய் சனியோட சேர்ந்து செவ்வாய் சனி செவ்வாய் வந்து புதன் செவ்வாய் ராகுனுடைய பிடியில் சிக்க, இப்போ இந்த இதுக்கெல்லாம் என்ன பலன், நம்ம எந்த மாதிரியான பலன் கொண்டு வர போகிறோம்? சரி, இப்போது இந்த செவ்வாயானவர் தன ஸ்தானாதிபதி, அப்போ தனக்காரகன் குரு. இப்போ அந்த அந்த இடத்த வந்து குரு பார்வையிடுறார். எப்போது? சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேலே. ஸோ அந்த மாதிரியான காலகட்டங்களில் குடுக்கல் வாங்கல் தனவரவு என்பது கொஞ்சம் திருப்திகரமாக இருக்கும் இல்லையா? அப்போ அந்த குரு பார்வைக்கு அப்புறம் தான் உங்கள் நமக்கு அந்த குருவினுடைய பார்வை வரும்போது தான் இந்த மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு மேலே தான் கொஞ்சம் பண வரவு தன வரவு, கொஞ்சம் கடனை கொடுத்தேன், கொஞ்சம் கடனை கொடுத்தேன், கொஞ்சம் வட்டி கொஞ்சம் கொடுத்தேன், ஒரு லோனை டாப் அப் பண்ணேன், இன்னொரு லோனுக்கு கொடுத்தேன், இன்னொரு லோன் இன்னொரு லோனுக்கு மாற்றினேன், இப்போ அந்த அவருக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்தேன், யாருக்கோ செய்ய வேண்டியதை நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இப்படி நிறையா விஷயங்களை மாற்றங்களை நம்ம கண்டுபிடிக்கிறோம். அடுத்தபடியாக இப்போ ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் புதன் பகவான் பாக்கியாதிபதி என்ன பண்ணுறாரு அப்படின்னா பயிற்சி அடைஞ்சு மேசத்துக்கு வர்றார். இப்போது சூரியன் குரு இந்த காம்பினேஷன் இருக்கும்போது இந்த சித்திரை மாதம் பிறகுது இல்லையா? ஸோ பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை இந்த அற்புதமான காலகட்டம் உங்களுக்கு வருது. ஸோ இந்த மாதிரியான காலகட்டங்களில் குடுக்கல் வாங்கல்ன்ற விஷயத்தில் ஒரு பெரிய ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்களாக தலைமை ப தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ரியலைசேஷன் கிடைக்கும்.
தொழில் முனைவோர்கள், தொழில் செய்கிறவங்களுக்கு ஒரு நல்ல இடத்தை நீங்கள் சென்றடைவீர்கள். அதாவது வெறும் நல்லது மட்டும்தான் நடக்குமா கெட்டது நடக்குமானா இரண்டும் கலந்து தான் நடக்கணும் உங்களுக்கு துலாம் ராசி நேயர்கள். இப்போ நான் துலாம் ராசியாக இருக்கிறேன், எனக்கு வந்து நல்ல தசாபுத்தி ஓடுதுங்க அப்படின்னா கொஞ்சம் ஜம்ப் அடிக்கும். ஜம்ப் அடிக்கும் அப்படின்னா போய்கிட்டு இருந்த கார் நின்று பிடல் நிரப்பிக்கிட்டு போகிற மாதிரி தான் உங்களுக்கு இந்த மாதிரியான காலகட்டம் தான் இந்த சித்திரை மாதம். அப்போ சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி வரும்போது தனம் வரும், கடன் வரும், நோய் விலகும், வண்டி வாகனம் மாற்றுறது, காரை மாற்றுறது, டூ வீலர்ஸை சேஞ்ச் பண்ணுறது, காரை சேஞ்ச் பண்ணுறது. ரொம்ப நாளாக அந்த காரை வந்து மக்கர் பண்ணிக்கிட்டே இருக்கும், ஸோ அதை மாற்றுறதுக்கான விஷயங்கள். எங்கள் அம்மாவுக்கு வந்து உடல்நிலை க வந்து சரியில்லாமல் இருந்தது, அதுக்கு ஒரு தீர்வு. அப்பாவுக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தது, அது ராகுனுடைய பிடியில் புதன் இருக்கார் இல்லையா, வக்ர நிவர்த்தி அடைஞ்சு திரும்பி அவர் டிரான்சிட் ஆகி மேஷத்துக்கு வர போகிறார். ஸோ இந்த மாதிரியான காலகட்டங்கள்லாம் ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். புதன் வந்து தன்னுடைய வீட்டை பார்க்க போகிறார். அவர் டிரான்சிட் ஆகிறது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு அஞ்சு எல்லாம் அவர் டிரான்சிட் ஆகிறார், மே மாதம் ஆறாம் தேதி. ஸோ இந்த மாதிரியான காலகட்டங்களில் இந்த தனத்தை கையாள்வது, நிதி நெருக்கடியில் சிக்காமல் பார்த்துக்கிறது, எதிர்கால தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக ஒரு ஒரு அமௌண்ட் எடுத்து வைக்கிறது, எதுவுமே இல்லாமல் கடனில் ஓடிக்கிட்டு இருக்கிறது, அப்படி கடனில் ஓடிக்கிட்டு இருக்கும்போது திரும்பி பார்க்கறது. இந்த பூர்வ புண்ணியத்தில் அஞ்சாம் அஞ்சாம் மாதி சனி பகவான் ஆட்சி பெற்று இருக்கும்போது பசங்களுக்கு, நான் என் குழந்தைகளுக்கு என்ன மாதிரியான கல்வி தரணும், நீட்டில் சேர்க்கணுமா, எம்பிபிஎஸ் படிக்க வைக்கலாமா, பிஃபார்ம் படிக்க வைக்கலாமா, இல்லை வந்து பிகி பிடெக் ஆர்கிடெக்டில் போகலாமா. ஸோ இந்த மாதிரியான காலகட்டங்களில் அந்த குழந்தைகளோட முடிவு எடுப்பதில் கொஞ்சம் நிதர்சனமான வேணும். குழந்தைகளை கேட்கணும், அவங்க உட்காந்து மனைவி குழந்தை மூணு பேரும் ஒரு நல்ல முடிவு எடுத்து அதன் மூலயமா குழந்தையை படிக்க வைக்கணுமாங்கிறது ஒரு சிறப்பான அமைப்பாக நான் என்னுடைய கருத்தை பதிவு செய்கிறேன். அடுத்தபடியாக அந்த தனஸ்தானத்தை பார்க்குறாருல, வீடு கட்டணுமா, ரைட் ஓகே. அது வீடை மாடுலேஷன் பண்ணலாம், ரைட் ஓகே. வீட்டை வந்து ரீஒர்க் பண்ணலாம், ரைட் ஓகே. ஸோ அந்த மாதிரி வீட்டு சார்ந்த பிரச்சனைகளை கொண்டு வரலாம். ஏன்னா தனம் ரெண்டாம் இடத்துல வருது, நான்காம் இடத்துல குரு பார்வை இருக்குது. அப்போ வீடு வழியில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, வீட்டை மாற்றலாம், ரைட் ஓகே. வீடு வேறு வாடகை வீட்டில் இருந்தால் வேறு வீட்டுக்கு மாறிக்கலாம். சொந்த வீடாக இருந்தால் கட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏன்னா கடன் வரப்போது அது மூலியமாக மாற்றிக்கலாம். அது தாயினுடைய உடல்நிலை சுகம் ஓகே சூப்பர், ஒன்றும் பரவாயில்லைங்க. ஒரு கார் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கலாம், ரைட் ஓகே. இப்போ இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் வந்து மாடிஃபை மாற்றிக்கிட்டே இருக்கலாம். மாற்றுகள் ஆகிட்டே இருக்கும், பணம் ஒரு பக்கம் வந்துக்கிட்டே இருக்கும், ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்கும். திரும்பி பார்க்கும்போது கடன் இருக்கும், இதுதான் உண்மை. ஏன்னா அந்த குருக்கு சம்மந்தம் கடன் இருக்கும், பணம் இருக்கும், தன வரவு இருக்கும், தாய் உடல்நிலை பாதிக்கப்படும், காரை மாற்றணும், வண்டியை மாற்றணும், வண்டி வாகனங்களுக்கு மாற்றணும் இல்லையா, ரைட் ஓகே. அடுத்தது இந்த சிறு பிள்ளைகள், அதாவது இந்த அந்த பதினெட்டு வயதுலேருந்து இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் பார்த்தோம்னா பசங்க வந்து வண்டி வந்து வேகமாக ஓட்டுறது. இந்த ராகு சுக்கிரன் காம்பினேஷன் இருக்கும்போது இந்த மீடியாக்கள் துறையில் மிளிர் மீடியாக்கள் இருக்கலாம், நல்லா சிறப்பாக வருவாங்க. ஆனால் அதே வந்து வண்டி வாகனத்தில் போகும்போது நிதர்சனமாக நிதானமாக போகணும். நம்ம வழியாக போனால் வந்து இடிக்கிறது வேறு விஷயம். எப்படியா இருந்தாலும் ஒரு வாகன விபத்தை சந்திக்கிற அமைப்பில் தான் சனி சேவை ஓடிட்டு இருக்கு இல்லையா. ஸோ இது அதை சந்திக்காமல் இருக்குன்னா குலதெய்வ வழிபாடு சிறப்பை தரும். இஷ்ட தெய்வத்தை வணங்க வேண்டும், மேற்கல்விக்கு படிப்பு வேண்டும், மேற்கல்விக்கு திட்டமிடுதல் வேண்டும். அப்போ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது நமக்கு. ஸோ நிதான போக்குடன் இருந்து வந்த பணத்தை எப்படி செலவு பண்ணணுங்கிறதுக்கு ஒரு நல்ல நிதர்சனமாக உட்காந்து முடிவு செய்யறது ரொம்ப நல்லா தரும். இப்போ பன்னெண்டில் அயன சயன சுகம்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்த இடத்துல கொஞ்சம் பிரச்சனையாக ஓடிட்டு இருக்குது இல்லையா? ஸோ கேது வந்து பிரச்சனையாக இருக்குது இல்லையா? அது குரு பார்த்தா கொஞ்சம் ரிலேஷன் கிடைக்கும் உங்களுக்கு. இடம் விட்டு இடம் மாறுது, இடம் மாறுதல்களுக்கு செல்வது, சொந்தமாக தொழில் செய்கிறவங்க தொழில் அபிவிருத்தி பண்ணுறது, இப்படி நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும் இந்த காலகட்ட காலகட்டத்தில். அப்போ பிரச்சனை, சோதனை, கொஞ்சம் வேதனை, அப்புறம் கொஞ்சம் சொகுசான ஒரு வாழ்க்கை, இதுதான் உங்களுடைய இந்த சித்திரை மாதத்துக்கான பலன்கள். சரி, இந்த சித்திரை மாதத்தில் ஒரு முக்கிய முடிவு எடுக்கணும். ஒரு குழந்தைக்கு மேற்கல்விக்கு போகணும் அப்படின்னா ஏப்ரல் பதினாலு, பதினஞ்சு, பத்தொம்போது, இருபது, இருபத்தாறு, இருபத்தேழு. எப்படி? ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி, பதினஞ்சாம் தேதி, பத்தொம்போதாம் தேதி, இருபதாம் தேதி, இருபத்தாறாம் தேதி, இருபத்தி ஆறாம் தேதி, மே மாதம் ஒன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாறு ஆகிய தேதிகள் நல்ல முக்கிய முடிவு எடுக்கிறது, நல்ல விஷயங்கள் கொண்டு வரணுமாங்கிறது நேசுடன் இருந்து ஒரு நிதான போக்குடன் செயல்பட்டு வாழ்வியலுக்கான புரிதல்களை புரிந்து கொண்டு இரண்டாம் இடத்தின் வழியாக வருகின்ற பணத்தை நான்காம் வழி நான்காம் இடம் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய வண்டி வாகனங்கள் என்று சொல்லக்கூடிய இடங்களில் செலவு பண்ணி நிதானமாக இருந்து செயல்பட்டு இந்த பங்குனி இந்த குரோதி வருட சித்திரை மாதத்தில் பதினெட்டாம் தேதி வரைக்கும் ஒரு பலனும், பதினெட்டாம் தேதிக்கு மேலே வேற ஒரு பலன் நீங்கள் அனுபவிப்பீர்கள் என்று என்னுடைய பதிவை நிறைவு செய்து மீண்டும் ஒரு காணொலியில் வைகாசி மாதத்தில் மீண்டும் உங்களை வைகாசி மாத பலன்களாக சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.